Cook with Comali season six நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் ரனர் அப்பா வந்த நடிகை ஷபானா அவர்கள் இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை பத்தியும் டைட்டில் வின்னர்ல நடந்த சில விஷயங்களை பத்தியும் ரொம்பவே வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் சிக்ஸ் கிராண்ட் ஃபினாலே ரொம்பவே சூப்பரா சமைச்சு நடிகர் ராஜு அவர்கள் டைட்டில் வின்னரா வந்திருக்காரு. இதுக்கு பல ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிட்டு வந்தாலும் சில ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல ராஜு உண்மையான டைட்டில் வின்னர் இல்ல, அவரை விட நடிகை ஷபானா அவர்கள் தான் தகுதியானவங்க, ஆனா வேணும்னே சதி பண்ணி கடைசி நேரத்துல ரிசல்ட்டை மாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, இவங்க எப்போதுமே இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை ஷபானா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு செம்பருத்தி சீரியல் எனக்கு ஒரு பேரையும் புகழையும் உருவாக்கி கொடுத்துச்சோ அதை விட அதிகமா எனக்கு இப்போ இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லா சமைச்சு நல்ல பேரை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு மட்டும் தான் வந்தேன். ஆனா நானே முதல் ஃபைனலிஸ்டா வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதே சமயத்துல நல்லா சமைச்சு டைட்டிலை எப்படியாச்சும் அடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி பண்ணேன். ஆனா அது நடக்கல. அதுக்குன்னு என்னை ஏமாத்திட்டாங்க, ரிசல்ட்டை மாத்திட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னை விட ராஜு உண்மையிலேயே நல்லா சமைச்சிட்டாரு. எனக்கு அவரு வின் பண்றதுல ரொம்பவே ஹாப்பி தான். எனக்கு இவ்வளோ மாசம் அளவு கடந்த உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுத்ததுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஷபானா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.